டிவியில் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மெகா டிவியில் இப்போ ஒரு நேரலை போன ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு போட்டிருக்காங்க. அது வந்து நம்ம அண்ணியார் அவர்களை நேர்காணல் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நேர்காணலாக இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம அண்ணியார் வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நேர்காணலை தான் நம்ம பார்த்துருப்போம். மேக்ஸிமம் அவங்க பேசும்போது இந்த அரசியல் சார்ந்த கேள்விகள், அதுக்கான பதில்கள், இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். இது ஒரு புதுவிதமான ஒரு வித்தியாசமான ஒரு நேர்காணலாக இருக்குது. அவங்களோட வாழ்க்கையில் அவங்க எங்கே பிறந்தாங்க, எப்படி என்ன எது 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 படிச்சிருக்காங்க, எப்படி படித்தாங்க, கேப்டனுக்கும் அவங்களுக்கு உண்டான அறிமுகம், அவங்கள கேப்டனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணிக்க பேச்சுவார்த்தை நடந்தது, கேப்டன் கூட அவங்களுக்கு உண்டான பயணம், இதை பற்றின ஒரு நல்ல ஒரு நேர்காணலாக அந்த நேர்காணல் அமைஞ்சிருக்கு. எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மெகா டிவியில் ஞாயிற்றுக்கிழமை டெலிகேஷன் ஆயிடுச்சு. அது போக யூடியூப்பில் வந்து மெகா டிவின்னு அடித்தனாலே வரும். சந்திப்போமான்ற ஒரு ப்ரோக்ராம், அது ஃபஸ்ட்டு பார்ட்டு விட்ருக்காங்க. செகண்ட் பார்ட்டு இனி எப்போ வரும்னு தெரில. அது நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம அண்ணியாரோட ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி, அவங்க எப்படி எந்த விதத்துலேருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்க, ஸ்போர்ட்ஸு, படிப்பு சார்ந்தது, அவங்க காலேஜில் அவங்க எப்படி இருந்தாங்க, இது மாதிரி நிறையா விஷயங்கள் அவங்க மனசு விட்டு பகிர்ந்துருக்காங்க. ரொம்ப ஒரு அவங்களோட அந்த ஒரு உணர்வு உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு கேட்குறதுக்கு அவங்க அவங்க சொல்ல சொல்ல அவங்களுக்கு அப்படியே ஒரு ஆனந்தமாக இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்குது. அதை தயவு செஞ்சு நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. அதே மாதிரி இந்த ஒரு 200 ரூபா வாங்கிட்டு யூடியூப்லாம் பேசிட்டு உட்காந்துருக்காங்களே யாரோ தமிழா தமிழா பாண்டியன் அப்புறம் இன்னும் சில பேர்லாம் 200 ரூபா கொடுத்தா போதும், என்ன கான்செப்ட்டு, பிரேமலதா விஜயகாந்தை பேசணுமா, அப்படி பேசுகிறவங்களுக்கெல்லாம் ஒரு இது. ஒரு பொம்பளை நினச்சா அந்த வீட்டில் இருக்கிற ஆம்பளை எந்த வேலையும் செய்ய முடியாமல் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது 91ல் கேப்டனுக்கும் அண்ணியாருக்கும் திருமணம் ஆயிருக்கு. அப்பத்துலேருந்து சரி, அதுக்கப்புறம் இவங்க சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம ராவுத்தர் சார் அவருக்கும் கேப்டனுக்கும் ஏதோ மனஸ்தாபம் வந்து பிரிஞ்சாங்க. அதுக்கு காரணம் அண்ணியார் தான். இவங்க பிரேமலதாவே பொட்டி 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 பணம் வாங்கிட்டு இது பண்ணுவாங்க, அவங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு பொம்பளை நீ இதை பண்ணாதன்னா அந்த வீட்டு ஆம்பளை ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படித்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க கல்யாணத்துலேருந்து இன்னி வரைக்கும் கேப்டன் பல நல்ல காரியங்கள் பண்ணியிருக்காரு, நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. அதுக்கு பக்கத்துணையாக அண்ணியார் இருந்திருக்காங்க. அதெல்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக சொல்லியிருக்காங்க. அவர் அண்ணியாருக்கும் கேப்டனுக்கும் உண்டான பயணம் எப்படி, அவங்க அண்ணியார் கூட கேப்டன் எப்படி மிங்கிளாகி போனார், இதெல்லாம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இதெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க ரசிகர் மன்ற காலத்துலேருந்தே கேப்டன் கூட பயணிச்சுட்டு இருக்காங்களா. அது அது நம்ம ரசிகர்களை, கேப்டனோட ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த மாதிரி அறவைக்காரிகளை பேசிட்டு உட்காந்துருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் அது சரிவர தெரியுமா தெரியாதான்னு தெரியல, தெரிஞ்சும் வேணும்னு பேசுகிறாங்களான்னு தெரியல. அதெல்லாம் ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தாங்க. ரசிகர் மன்ற காலத்துலேருந்து ரசிகர் மன்றத்தை ஃபாலோ பண்ணி அப்புறம் தேர்தல் அரசியல்னு வரும்போது கேப்டனுக்கு பக்கத்துணையாக பின்னால் இருந்து செயல்பட்டு இந்த மாதிரிலாம் அவங்க விருதாச்சலத்தில் கேப்டனுக்காக பிரச்சாரம் பண்ண நேரங்கள், முதல் முதல் அரசியல் மேடை, இதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.